கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் மத்தேயு இருபது இருபத்தி எட்டு, அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து தியானித்து வருகிற கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானத்தில் இந்த வசன விதமாய் சொல்லுகிறது, அநேகரை மீட்கும் பொருளாக, மீட்கும் விதத்தில் மீட்கும் பொருளாக, ஈட்டு பலியாக, ஈடாக இயேசு கிறிஸ்து தன் ஜீவனையே கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். மீட்டு எடுத்தவர் அனாதைகளாய் விட்டு விடாமல் அவருடைய சொந்த ஜனமாக்கியிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் மீட்கப்பட்டவர்கள், நாம் ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். அவரை பிரியப்படுத்தி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஆமென்.